தொடர்ச்சியாக முஸ்லிம் விரோத போக்கை மேற்கொண்டு வருகின்றார். மத பிரச்சனையை ஏற்படுத்தி அதில் எப்படி நாம் ஆட்சி கட்டிலே அமர்ந்து கொண்டிருக்க முடியும் என்ற ஒரு தீய சிந்தனையோடு இஸ்லாமியர்கள் அல்லாத இருவரை நாங்கள் இணைத்து அதை ஒருங்கிணைக்கப் போகிறோம் என்ற
திருப்பூரின் அனைத்து செய்திகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் செய்யவும்.
தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் அமைப்பின் திருப்பூர் மாவட்ட செயல் வீரர்கள் மற்றும் வீராங்கனைகள் கூட்டம் காங்கேயம் ரோடு பகுதியில் தனியார் மண்டபத்தில் நடைபெற்றது. மாவட்டத் தலைவர் நூர்தின் தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் அசாம் மாநிலத்தில் இந்திய அரசியலமைப்பு சட்டத்திற்கு எதிராக இந்து முஸ்லிம்களுக்கு இடையே பிரிவினையை ஏற்படுத்தும் விதத்தில் அம்மாநில முதல்வர் செயல்பட்டு வருவதை கண்டித்தும், மகாராஷ்டிராவில் மராட்டிய அரசர் சத்ரபதி சிவாஜியின் நாற்பது அடி உயர சிலை உடைந்து விழுந்தது, பீகாரில் தொடர்ந்து விழுந்து நொறுங்கும் பாலங்கள் உள்ளிட்டவைகளில் ஊழல்வாதிகளை பாதுகாக்க மோடி அரசு செயல்படுவதாகவும், இதற்கு நீதிமன்ற விசாரணை அமைக்கப்பட வேண்டும். வக்பு வாரிய சட்டத்தில் நாற்பத்தி நான்கு திருத்தங்களை செய்வதற்கு ஒன்றிய அரசு முயற்சித்து வருகிறது. மேலும் சுதந்திர தின உரையில் பொது சிவில் சட்டத்தை கொண்டு வருவோம் என பேசியது உள்ளிட்டவற்றை கண்டிக்கின்றோம். போதைப்பொருள் புழக்கத்தை ஒன்றிய மற்றும் மாநில அரசுகள் கட்டுப்படுத்த வேண்டும். டோட் இஸ்லாமியர்களுக்கான இட ஒதுக்கீட்டை அதிகப்படுத்த வேண்டும் உள்ளிட்ட தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. இந்த கூட்டத்தில் மாவட்டச் செயலாளர் யாசர் அராபாத், மாவட்ட பொருளாளர் சிராஜ் உள்ளிட்ட நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
கொங்கு மண்டலம் சார்பில் திருப்பூரில் வருகிற பிப்ரவரி இருபத்தி மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஒரு மாபெரும் மாநாட்டை, அதாவது சமூக விழிப்புணர்வு மாநாடு, போதை வட்டி போன்ற சமூக தீமைகளுக்கு எதிராக நடத்த தீர்மானித்து அதற்கான செயல் வீரர் வீராங்கனை கூட்டத்தை நாம் இங்கு ஒருங்கிணைத்திருக்கின்றோம். இந்த செயல் வீரர் வீராங்கனை கூட்டத்தின் மூலமாக சில தீர்மானங்களை நாம் நிறைவேற்றியிருக்கிறோம். அது குறிப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், அஸ்ஸாம் முதலமைச்சர் ஹேமந்த் பிஸ்வாஸ் என்பவர் தொடர்ச்சியாக முஸ்லிம் விரோத போக்கை மேற்கொண்டு வருகின்றார். பல நாட்களாக நாம் கண்காணித்து வரும்பொழுது இந்து மக்களுக்கும் இஸ்லாமிய மக்களுக்கும் எப்படி பிரிவினை ஏற்படுத்த முடியும், இருவருக்கும் மத்தியிலும் எப்படி நாம் சண்டையை மூட்டிவிட முடியும், மத பிரச்சனையை ஏற்படுத்தி அதில் எப்படி நாம் ஆட்சி கட்டிலே அமர்ந்து கொண்டிருக்க முடியும் என்ற ஒரு தீய சிந்தனையோடு தொடர்ச்சியாக பல்வேறு தகாத வார்த்தைகளை, தகாத கருத்துக்களை ஒரு இந்திய சுதந்திர நாட்டிலே பல்வேறு மதத்தவர் மக்கள் வாழக்கூடிய நாட்டில் ஒரு அரசு பொறுப்பில் இருக்கக்கூடியவர்கள், முதலமைச்சராக இருக்கக்கூடியவர்கள் எந்த சட்டத்துக்கு உட்பட்டு அமர்ந்திருக்கின்றார்களோ அவைகளையெல்லாம் உதறி கடாசி விட்டு மத பிரச்சனையை கையில் எடுத்து ஆட்சி செய்து கொண்டிருக்கின்றார்கள். அதனுடைய தொடர்ச்சியாக தற்போது இரண்டு நாட்களுக்கு முன்பாக அஸ்ஸாம் முதலமைச்சர் கொடுத்திருக்க ஒரு அறிவிப்பு என்னவென்று சொன்னால், அங்கே இருக்கக்கூடிய சட்டமன்றத்திலே முஸ்லிம்களுக்கு வெள்ளிக்கிழமைகளில் ஜும்மா தொழுகைக்காக இரண்டு மணி நேரம் விடுப்பு கொடுக்கப்படும். அந்த விடுப்பை மத துவேஷத்தோடு அவர் மேற்கொள்கின்றார். இனி அந்த விடுப்பு கொடுக்கப்படாது, இஸ்லாமியர்களுக்கு அந்த சலுகைகள் வழங்கப்படாது என்று ஒரு மத துவேஷத்தை வெளிப்படுத்தும் வித விதத்தில் அஸ்ஸாம் முதல்வர் நடந்து கொண்டிருக்கூடிய அந்த செயலை தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் சார்பாக நாங்கள் வன்மையாக கண்டிக்கின்றோம். இந்த செயல் வீரர் வீராங்கனை கூட்டத்திலும் அதற்கு எதிராக நாங்கள் தீர்மானங்களை இயற்றியுள்ளோம். ரெண்டாவது, நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னா, மூன்றாவது முறையாக ஆட்சி கட்டிலில் அமர்ந்திருக்கக்கூடிய நரேந்திர மோடி அரசு என்பது இன்னும் அவர்களுடைய புத்தி மாறவில்லை. தாங்கள் மெஜாரிட்டியாக இருக்கும் பொழுது நாங்கள் மிருக பலத்தில் இருக்கிறோம், அசுர பலத்தில் இருக்கிறோம் என்று கொக்கரித்தவர்களுக்கு மக்கள் சரியான பதிலடி கொடுத்து இன்னைக்கு நிதிஷ்குமார் ஆந்திரா முதல்வருடைய துணையிலே ஆட்சி கட்டில் அமர்ந்திருக்கக்கூடிய மோடி இன்னும் திருந்தாமல் இஸ்லாமியர்கள் மீது வெறுப்பை கேட்கும் விதமாக வக்பு வாரியத்தில் சட்ட திருத்தத்தை நாங்கள் கொண்டு வர இருக்கின்றோம். குறிப்பாக வக்பு சட்டத்திற்குள்ள, வக்பு வாரியத்திற்குள்ளாக இஸ்லாமியர்கள் அல்லாத இருவரை நாங்கள் இணைத்து அதை ஒருங்கிணைக்கப் போகிறோம் என்ற ஒரு கெட்ட சிந்தனையை வெளிப்படுத்துகின்றார்கள். இஸ்லாமியர்களுக்கென்று வழங்கக்கூடிய உரிமைகள் எல்லா மதத்தவர்களுக்கும் இருக்கிறது. எந்த மதத்தினுடைய உரிமைகளிலும் நாம் தலையிடுவதில்லை. அறநிலையத்துறையில் இஸ்லாமியர்கள் இடம்பெற வேண்டும் என்று யாரும் கேட்பதில்லை. அதுபோலதான் வக்பு என்பது இஸ்லாமியர்களுடைய சொத்துக்களை, குறிப்பாக இஸ்லாமியருடைய வழிபாட்டு தலங்களை பாதுகாக்கக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. அதில் இஸ்லாமிய சம சமுதாயத்துக்கு நம்பிக்கை இல்லாதவர்களாக நாம் உறுப்பினர்களாக சேர்ப்பது போன்ற சட்டங்களை இணைத்து வக்பு சொத்துக்களை அபகரிக்கும் விதமாக சட்டம் இயற்ற முனைந்து மிகப்பெரிய எதிர்ப்புகள் தெரிவிக்கப்பட்டு இப்போ அது பாராளுமன்ற குழுவுக்கு அனுப்பப்பட்டிருக்கிறது. அதில் எங்கள் கோரிக்கை என்னவென்றால் அது உடனடியாக ரத்து செய்யப்பட வேண்டும், அந்த சட்டம் வாபஸ் பெற வேண்டும். அதை மீண்டும் முயற்சி செய்ய மத்திய அரசு முயலும் என்று சொன்னால் ஒட்டுமொத்த இந்திய இஸ்லாமியர்களும் களத்தில் இறங்கி அதற்காக போராடுவார்கள் என்ற செய்தியையும் இதன் மூலமாக நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
உங்க பேரு பொறுப்புண்ணா.
பைசல், மாநில செயலாளர்.
நம் திருப்பூரின் அனைத்து செய்திகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் செய்யவும்.